Hello viewers, welcome to cute kitchen and craft. திடீர் மழை பெய்யும்போது அழகாக வீடியோ எடுத்தாச்சு, அதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட கூட சுட சுட வடை சுட்டதையும் ரெடி பண்ணினதையும் எடுத்தாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
அது தீண்டும் மேகம் இல்ல, தேகம் சிலிர்க்குதம்மா.
சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ. சின்ன சின்ன மழை துளிகள் சேர்த்து வைப்பேனோ, மின்னல் ஒளியில் நூலெடுத்து கோர்த்து வைப்பேனோ.
மழை பெய்யும் போதும் சூடாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்குமேனு வடை சுட ரெடி பண்ணியாச்சு. உளுந்து மாவு ஏற்கனவே ரெடியாக ஊற வச்சது இருந்துச்சு. உளுந்து அரைச்சிட்டு வடை சுட்டாச்சு. ஏற்கனவே நம்ம சேனலில் வடை சுண்டல், வடை சட்னி எல்லாமே ஈஸியாக செய்கிறது எப்படிங்கிறது நான் வீடியோ இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. வெங்காயம் அரைச்சி போட்டு குழந்தைங்களும் வடையிலேருந்து வெங்காயத்தை எடுக்காத அளவுக்கு நம்ம வடை செய்யலாம். அதையும் வீடியோவில் பாருங்கள். சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு சுட சுட சாப்பிட ரெடி ஆயாச்சு. வடை, அது கூட சட்னி, அதோட கூட டீயும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வடை சட்னி சர்வ் பண்ணிடலாம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்து நியூ டிஷ் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வடை சட்னி tea ready. Thank you for வாட்சிங்.